ஓரளவு மீடியமான ஸ்குவாடு தான். நம்ம எடுத்துகிட்டு போனதே ஒரு ஆவரேஜ் ஸ்குவாடு தான் இது. யங் டேலண்ட்ஸுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். இன்னும் பழைய ஆளுங்களே அவங்க ஒழுங்காக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, எவ்வளோ ட்ராஃபி ஆட்டாங்க, ஒன்றையும் அடித்த பாடு இல்லை.
கில்லு வந்து எனக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் ஒரு பெருசாக அவுட் சைடில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே இல்லை. அவர் ஆடினது பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இந்தியாவுக்குள்ள தான். ஒரு அவுட் சைடு போகும்போது இது வரைக்கும் கில் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. அவரை எதுக்கு வைஸ் கேப்டன் போட்டாங்க?
அது தேவையே இல்லாத ஒன்று. ஆனால் இன்னும் அவருக்கு இன்னும் மெச்சூரிட்டி வரல. ஸோ ஒரு Hardik Pandya, ஒரு Shreyas Iyer மாதிரி இருக்க ஆளுங்க இருக்கும்போது GILL-க்கு போனதே தப்பு தான். அது
கில் வந்து ரொம்ப ஓவர் ரேட்டடாக இருக்காரு. இல்லை என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணார்? ஒன்றுமே இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை வருது. ஆனால் வைஸ் கேப்டன் எதுக்கு வைஸ் கேப்டனு? ஏன் டீமில் வேறு ஆளே இல்லை, Hardik Pandya இல்லையா?
இந்த வாட்டி பேட்டிங் லைனப் கொஞ்சம் ஃபயர் ஆனால் தான் கொஞ்சம் பவுலிங்க்கு ஈஸியாக இருக்கும். Virat Kohli இப்போ ஃபார்மில் இல்லை, ரோஹித் சர்மாவும் ஃபார்மில் இல்லை.
எப்படி சொல்கிறது, ஒரே ஒரு நம்மளுக்கு ஒரு வருத்தம்னா சிராஜ் டீமில் இல்லை. ஸோ அது ஒரு கஷ்டமாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நியூட்ரல் வென்யூன்றது எனக்கு எனக்கு இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல. பாகிஸ்தான் வந்து ஒரு ரைவல்ரி மாதிரி. நம்ம வந்து அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு, அதான் அவங்களோட ஹோம் கிரவுண்டுக்கு போயிட்டு நம்ம வந்து அங்கே அவங்க மேலே மேட்ச் ஜெயிச்சா அதில் எவ்வளோ கெத்து இருக்கும்.
சிராஜ் எடுத்துருக்கலாம். ஸோ அவரை நம்ம ட்ராப் பண்ணுறப்ப ஒரு சில கேள்விகள் இல்லை தான் செய்யும், எதனால் ட்ராப் பண்ணாங்க. ஆனால் Rohit Sharma கொடுத்த காரணம் வந்து ஏற்றுக்கப்படாத காரணமாக தான் இருக்குது.
பேட்டிங்கில் வந்து கில்லு ஃபார்மில் இல்லை, அதனால ருத்ராஜே நல்லா ஆடி தான் இருக்காரு, அவரே எடுத்துருக்கலாம் GILL-க்கு பதிலாக.
போலிங்கில் சிராஜை விட்டது தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. வைஸ் கேப்டன்சி சுப்மன் கில்க்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆப்வியஸ்லி ஒயிட் பால்னு வந்துட்டா Rohit Sharma, Virat Kohli அவங்க லெவலே வேறு.
இப்போ இருக்க ஃபார்முக்கு ஒரு இந்தியா இந்த ஸ்குவாடை வச்சு செமிஃபைனல் போவாங்களா ஒரு டவுட்டாக இருக்குது எங்களுக்கு.
டே தான் டிசைட் பண்ணோம். ஆனால் ஃபைனல்ஸ் வரைக்கும் போவாங்க, அது கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்.
நம்ம செமி வரைக்கும் போவோம்.
வாய்ப்புகள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சொல்ல முடியும்.
ஃபைனல்ஸ் போயிடணும், ஃபைனல்ஸ் போக வாய்ப்பு இருக்குது. கப்பு
ஃபைனல்ஸ் வரைக்கும் போவாங்க, ஃபைனல்ஸில் விட்டுருவாங்க அடி அடிக்கடி.
ஆல் ஐசிசி ட்ரோஃபீஸில் செமிஃபைனல் கண்டிப்பாக போயிடும். அதுக்கப்புறம் அது அவங்க ஃபைனல் போவாங்களா, ஃபைனல் போய் ஜெயிப்பாங்களா, அது அவங்க
குவார்டர் ஃபைனல் செமி ஃபைனல்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம்.
முடிஞ்ச வரைக்கும் ஃபைனல்ஸ் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது.
Champions Trophy இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க. இந்த அணி எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு. பட் ஆனால் போலிங் மட்டும் கொஞ்சம் லைட்டாக சொதப்பலா இருக்கு.
யாரை எடுத்திருக்கலாம்?
சிராஜ் எடுத்துருக்கலாம். ஏன்னா அட்லீஸ்ட் அவன் எடுக்கல, பேக்கப்பாக ஏதாச்சும் வச்சிடலாம். ஹர்ஷித் ராணா எடுத்தது போல அவன் பேக்கப்பாக சிராஜ் வச்சிடலாம். ஏன்னா நம்பர் ஒன் ஓடிஐ போலராக இருக்காரு. ஸோ அவரை நம்ம ட்ராப் பண்ணுறப்ப ஒரு சில கேள்விகள் இல்லை தான் செய்யும், எதனால் ட்ராப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் Rohit Sharma கொடுத்த காரணம் வந்து ஏற்றுக்கப்படாத காரணமாக தான் இருக்கு.
இல்லை, ஓரளவு மீடியமான ஸ்குவாடு தான். நம்ம எடுத்துகிட்டு போனதே ஒரு ஆவரேஜ் ஸ்குவாடு தான் இது.
எதனால, என்ன காரணம்?
இல்லை, ஓப்பனிங் பேரே சரியில்லை. நம்ம வந்து இப்போ நம்ம தமிழ் பிளேயரே செம்மையாக ஆடுறாங்க. சாய் சுதர்ஷன் இவங்கெல்லாம் செம்மையாக ஆடுறாங்க. அவங்களுமே ஆளுங்க யங் டேலண்ட்ஸுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். இன்னும் பழைய ஆளுங்களே அவங்க ஒழுங்காக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, எவ்வளோ ட்ராஃபி ஆட்டாங்க, ஒன்றையும் அடித்த பாடு இல்லை.
இந்த அணி வந்து நல்ல நல்ல பிளேயிங் லெவன்ஸ் தான். ஆனால் ஒரே ஒரு டிசை எப்படி சொல்கிறது, ஒரே ஒரு நம்மளுக்கு ஒரு வருத்தம்னா சிராஜ் டீமில் இல்லை.
ஸோ அது ஒரு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து துபாயில் போய் ஆடுறோம். ஸோ துபாயின்னும் போது சிராஜ் நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருப்பார். அந்த சப் அந்த ஒரு ட்ராக்குக்கு அந்த ஒரு பிச்சுக்கு சிராஜ் நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம யாரை ட்ரா பண்ணிட்டு நம்ம சிராஜை எடுக்கணுன்ற ஒரு ஆப்ஷன் தான் இது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நியூட்ரல் வென்யூன்றது எனக்கு எனக்கு இல்லை, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல.
எதனால, என்ன காரணம்?
ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் வந்து ஒரு ரைவல்ரி மாதிரி. நம்ம வந்து அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு, அதான் அவங்களோட ஹோம் கிரவுண்டுக்கு போயிட்டு நம்ம வந்து அங்கே அவங்க மேலே மேட்ச் ஜெயிச்சா அதில் எவ்வளோ கெத்து இருக்கும்.
பேட்டிங் ஆர்டர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் கொஞ்சம் பேட்டிங்கில் வந்து கில்லு ஃபார்மில் இல்லை, அதனால ருத்ராஜே நல்லா ஆடி தான் இருக்காரு, அவரே எடுத்துருக்கலாம் GILL-க்கு பதிலாக.
இந்த அணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் போலிங்கில் சிராஜை விட்டது தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. வைஸ் கேப்டன்சி சுப்மன் கில்க்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன், எதனால?
ஏன்னா அவர் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் Hardik Pandya இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன். அவரை வைஸ் கேப்டனாக போட்டது தான் ஒரு கவலை, வேறு மட்டும் வேறு எதுவுமே இல்லை.
டீம் பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் நல்லாயிருக்கு. ஓப்பனிங் மட்டும் பவுலிங் நல்லாயிருக்கு. மிடில் ஆர்டர் ஒன்றும் கொஞ்சம் அவங்க இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். பட் இப்போதைக்கு இந்த சுச்சுவேஷனில் இந்த டீம் ஓகே தான், பெட்டர் தான்.
ஆப்வியஸ்லி ஒயிட் பால்னு வந்துட்டா Rohit Sharma, Virat Kohli அவங்க லெவலே வேறு. என்னதான் அவங்க ஃபார்மில் ஃபார்ம் அவுட்டாக இருந்தாலும் ஒரு வேர்ல்டு கப்பு இல்லை ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபின்ற ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் வரப்போ அவங்களோட கேம் வந்து வெளியே வரும். அப்படி எதிர் அப்படி பார்த்தோம்னா நம்ம வேர்ல்டு கப் டுவெண்ட்டி த்ரீ அப்போ Rohit Sharma ஃபார்ம்லேயே இல்லை, முன்னாடி ஐபிஎல்லையும் ஃபார்ம்லேயே இல்லை, அதுக்கப்புறம் கரெக்டான டைமில் வந்தார்ல. அதனால அவர் ஒயிட் டாப் ஆர்டர் மேலே ஒயிட் ஒயிட் பாலை நம்ம நம்பிக்கை வைக்கலாம், அவங்க நல்லா.
இப்போ Virat Kohli ரோஹித் சர்மாவோட ஃபார்ம் கம்பல்சரி அது நம்மளுக்கு தேவை. ஓடிஎஸ்னு வரும்போது Virat Kohli கண்டிப்பாக நல்லா ப்ளே பண்ணுவார். நான் ஒரு நல்லா அது ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் இப்போ இருக்க ஃபார்முக்கு ஒரு இந்தியா இந்த ஸ்குவாடை வச்சு செமிஃபைனல் போவாங்களா ஒரு டவுட்டாக இருக்குது எங்களுக்கு.
டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்டு கப்பில் பார்த்தா அதே ஸ்குவாட் மாதிரியே இருக்குது. சேம் ஸ்குவாட் ஆ சேம் ஸ்குவாட், அதுதான் சேம் அதிலே பண்ணாங்க.
Shreyas Iyer வந்திருக்காரு.
அதிலே ஆல்ரெடி மிஸ்டேக் பண்ண டீமே அப்படியே தூக்கிட்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம் இந்த தடவை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
துபாய். ஸோ துபாய் வந்து நைட் ஆனால் டியூ. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பின்னர்ஸ் தேவை. ஸோ ஸ்பின் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் நீங்கள் எடுங்களேன், Rohit Sharma, Virat Kohli, Shreyas Iyer, KL Rahul இந்த மிடில் ஆர்டரும் சரி, ஓப்பனிங் டாப் ஆர்டரும் ஓகே தான்.
டாப்பர்
நம்மளுக்கு அந்த பேட்டிங் ஆர்டர் வந்து இந்தியாவை அப்படி ஆடுது, இவன் இவன் இவங்க ஆடலன்னா அவங்க ஆடுறாங்க, அடுத்த அடுத்த பிளேயர்ஸ் நல்லா ஆடிட்டே வராங்கன்னு ஒரு இது இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற பேட்டிங்க்கு வந்து அப்படியே டோட்டலாக இப்போ இவங்க ஆடுறாங்கன்னா யாரா நம்ம டீமுக்கு வந்து ஆடுவா? ஒரு நீங்கள் லாஸ்ட்டாக டெஸ்ட் மேட்ச் பார்த்துருப்பீங்க, Arshdeep சிங்கும் பும்ராவும் சேர்ந்து நம்மளுக்கு லாஸ்ட் அந்த ஆகாஷ் தீப் சாரி ஆகாஷ் தீப்பும் பும்ராவும் சேர்ந்து நம்மளுக்கு அந்த ஃபாலோ ஆன வந்து இது பண்ணி கொடுத்தாங்க.
ஆகாஷ் தீப் தவிர்த்து
ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு பேட்டிங் ட்ராக்ல.
வைஸ் கேப்டன் Hardik Pandya இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் ஆல்ரெடி எம்ஐக்கு வந்துட்டு கேப்டன் பண்ணியிருந்தாரு. பட் அவ்வளோ நல்லா பண்ணல, அதனால கொடுக்காம இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ஏன் சிராஜை விட்டாங்கன்னு தான் தெரில. அவர் வந்துட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான போலரு. இப்போ Mohammed Shami வந்துட்டு புதுசாக வந்துட்டு இது டீமில் வந்துட்டு இன்ஜுரிக்கு அப்புறம் வந்திருக்காரு. ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
கில் வைஸ் கேப்டன்சி கொடுத்துருக்காங்க. இது பலராலையும் பலதரப்பட்டு பேசப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது தேவையே இல்லாத ஒன்று. ஆனால் இன்னும் அவருக்கு இன்னும் மெச்சூரிட்டி வரல. ஸோ ஒரு Hardik Pandya, ஒரு Shreyas Iyer மாதிரி இருக்க ஆளுங்க இருக்கும்போது கில்லுக்கு போனதே தப்பு தான். அது ஒரு Hardik Pandya கிட்ட கொடுத்து தான் கரெக்டாக அந்த வைஸ் கேப்டன்சி.
கில் வந்து ரொம்ப ஓவர் ரேட்டடாக இருக்கார். அவரை போட்டு ரொம்ப இல்லை, என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணார்?
அவர் தான் இப்போ வைஸ் கேப்டன்சியும் கொடுத்துருக்காங்க.
ஒன்றுமே இப்போ லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் எடுத்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. வருது ஒரு க்ரோத்து ஒன்றுமே இல்லை. ஒரு எந்த பர்ஃபார்மன்ஸும் எதுவுமே பண்ணல. ஆனால் வைஸ் கேப்டன் எதுக்கு வைஸ் கேப்டனு? ஏன் டீமில் வேறு ஆளே இல்லை? Hardik Pandya இல்லையா?
கில்லு வந்து எனக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் அவர் பெருசாக அவுட் சைடில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே இல்லை. அவர் ஆடினது பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இந்தியாவுக்குள்ள தான். அவர் அடித்த ஹண்ட்ரடும் சரி எல்லாமே இந்தியாவுக்குள்ள தான் ஆடினது. இது ஒரு அவுட் சைடு போகும்போது இது வரைக்கும் கில் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. அவரை எதுக்கு வைஸ் கேப்டன் போட்டாங்க? அட்லீஸ்ட் பும்ரா இருக்காங்க, Hardik Pandya ஓகே பும்ரா இருக்காரு, அவர் நல்லா தான் பண்ணிட்டு வந்தார் இந்த டெஸ்ட்டில், அவரை கூட வைஸ் கேப்டனாக போடலாம். எனக்கு தெரிஞ்சு கில்ல ஸ்குவாட்லேருந்து தூக்கணும், எனக்கு தெரிஞ்சு அதுதான் கரெக்ட்.
கில்லுக்கு பதிலாக யாரை எடுத்துட்டு வருவீங்க?
கில்லுக்கு பதிலாக எனக்கு தெரிஞ்சு டேலண்டடாக ருத்ராஜ் கெய்க்வாட் எடுத்துட்டு வரலாம்.
இந்த ட்ராஃபி நல்லா தான் இருக்குது, டீமும் நல்லா இருக்குது. ஆனால் சிராஜ் எடுத்திருக்கலாம், அதுக்கு பதிலாக Mohammed Shami வந்திருக்காரு. கன்ஃபார்மாக அவரை ரீப்ளேஸ் பண்ணலாம். இந்த வாட்டி பேட்டிங் லைனப் கொஞ்சம் ஃபயர் ஆனால் தான் கொஞ்சம் பவுலிங்க்கு ஈஸியாக இருக்கும். Virat Kohli இப்போ ஃபார்மில் இல்லை, ரோஹித் சர்மாவும் ஃபார்மில் இல்லை. கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணாங்களா அவங்களே ஃபார்முக்கு வந்துடுவாங்க.
இந்த இந்திய அணி வந்து எந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
ஃபைனல்ஸ் வரைக்கும் போவோம், அதில் ஆப்வியஸ்லி எந்த டவுட்டுமே கிடையாது.
ஃபைனல்ஸ் வரைக்கும் போவாங்க. கப்பு யார் அடிப்பா?
அது அந்த டே தான் டிசைட் பண்ணோம். நம்ம நம்மள நம்ப முடியாது. இந்தியா ஒரு நாள் நல்லா விளையாடுவாங்க, ஒரு நாள் நம்ம ஸோ டே தான் டிசைட் பண்ணோம். ஆனால் ஃபைனல்ஸ் வரைக்கும் போவாங்க, அது கான்ஃபிடென்ட்டாக இருக்குது.
போவோம், நம்ம செமி வரைக்கும் போவோம்.
ஃபைனல்ஸில்
ஃபைனல்ஸு நம்ம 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 ஊருன்றதால, நம்ம இந்தியான்றதால நம்ம சொல்லுவோம் ஃபைனல் வரைக்கும் வருவோன்னு. பட்டு செமி வரைக்கும் போகிற அளவுக்கு நல்லா ஸ்குவாட்.
வாய்ப்புகள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சொல்ல முடியும்.
எதனால எந்த டீம் அடிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஐசிஐசிஐ ட்ராஃபி எந்த டீம் அடிங்கன்னு சொன்னீங்கன்னா ஆஸ்திரேலியா. அதுவும் கேம்னு வரும்போது அவங்க உயிரை குத்தாடுறாங்க. ஸோ இந்தியாவுக்குன்னு வந்து ஒரு கட்டத்தில் கேம் கிட்ட போனாலும் கையை விட்டுறாங்க.
ஏன்னா T twenty world cup India தானே சாம்பியன்.
அதனால தாங்க இவ்வளோ தூரம் எல்லா எல்லாத்தையும் தோத்துது. இது பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியை நம்ம பன்னெண்டு வருஷம் இது இது நம்ம விட்டு கொடுத்தது. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், தப்பு இதெல்லாம். ஏன்னா இப்போ அது நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுல்ல. நம்மளுக்கு அடுத்தடுத்த ட்ராஃபி வேணும். இப்போ எம்எஸ்டி இருக்கும்போது ட்ராஃபிலாம் இல்லை, பஞ்சமே இல்லை. எம்எஸ்டினா எல்லா ட்ராஃபியும் அங்கே நிற்கும், அந்த மாதிரி இருந்தது. ஸோ அது பெஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்சு Gambhir ஓட மாதிரி எம்எஸ்டி மென்டராக போடலாம்னு நினைக்கிறேன்.
ஷமி நல்ல பிளேயர் தான். அவர் ஃபார்ம் ஃபார்மில் இல்லை, நான் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கார் ஷமி. அதனால கொஞ்சம் போலிங் வீக் தான் இருக்குது, வீக் வீக்காக தான் இருக்குது.
ஓகே, இந்த இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
ஃபைனல்ஸ் போயிடலாம், ஃபைனல்ஸ் போக வாய்ப்பு இருக்குது.
ஃபைனல்ஸ் போய்
கப்பு
ஃபைனல்ஸ் வரைக்கும் போவாங்க, ஃபைனல்ஸில் விட்ருவாங்க அடி அடிக்கடி. அதே மாதிரி தான்.
உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாரு?
எனக்கு ரோஹித் பிடிக்கும்.
எதனால?
எதனாலன்னு அவர் கேப்டன்ஷிப்பும் நல்லா பண்ணுவார், பிளேயர்ஸையும் நல்லா பார்த்துப்பார். இப்போ ஏதாவது சிக்ஸ் ஃபோர் அவங்க விட்டா கூட க கத்தி கோவப்பட்டு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். பரவாயில்ல விடு, பாத் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவார்.
உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் எதனால அவரை பிடிக்கும்?
எனக்கு கூட Virat Kohli. அவர் கவர் டிரைவ் நல்லா ஆடுவார், டீமை நல்லா லீட் பண்ணுவார்.
ஃபார்மில் இல்லைனாலும் லயன் ஆல்வேஸ் லயன் தானே, அது சொல்ல முடியாதுல்ல எப்படின்னு. அது
அப்போ
அவர் அவருக்கு ஒரு மேட்ச் போதும், அவர் வந்துடுவார்.
திடீர்னு அந்த அப்போ அந்த கரெக்டாக ஆடலாம்.
ஆல் ஐசிசி ட்ரோஃபீஸில் செமிஃபைனல் கண்டிப்பாக போயிடும். அதுக்கப்புறம் அது அவங்க ஃபைனல் போவாங்களா, ஃபைனல் போய் ஜெயிப்பாங்களா, அது அவங்க கண்டிப்பாக செமிஃபைனல்.
கப்பு எனக்கு அதை கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா இது இன்ஜுரி நிறைய பேருக்கு ஆயிருக்கு. ஸோ ஒரு குவார்ட்டர் ஃபைனல், செமி ஃபைனல்ஸ்க்கு அப்புறம் அதை பார்க்கலாம்.
முடிஞ்ச வரைக்கும் ஃபைனல்ஸ் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் ட்ரை பண்ணுவாங்க. எந்த எல்லா எல்லா டீமும் இந்த வாட்டி டஃப்பு தான். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து எல்லாமே இந்த டீம் டஃப்பு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ட்ரை பண்ணால் வராது எதுவுமே இல்லை. Rohit Sharma.
எதனால அவரை பிடிக்கும்?
அவரை நான் சின்ன வயசுலேருந்தே அவர் ஆடுற பேட்டிங்கு அதுலேருந்தே எனக்கு அவரை பிடிக்கும் சின்ன வயசுலேருந்தே. அதுவும் இல்லாமல் சச்சினை பிடிக்கும், எம்ஐயை பிடிக்கும் எனக்கு. அவங்க மூணு பேர் இருக்கனால எனக்கு ரொம்ப அவர் அவங்களால தான் எனக்கு கிரிக்கெட்டே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. ஸோ அவங்களால தான் நான் கிரிக்கெட்டே ஆட ஆரம்பித்தேன். அந்த அளவுக்கு எனக்கு Rohit Sharma பிடிக்கும்.